அவ்வளோதான். இது கீழே இருக்கிறதுக்கு மேலே ஏறி நின்று அதுக்கு மேலே ஏறி உக்காரணும்.
அவ்வளோ கேப் கிடைக்குமா?
அப்படி
கிடைக்காது. இரு, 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 சொல்கிறேன், இது கொஞ்சம் நேரத்துக்கு.
இந்த இதை வந்து இது இல்லை, இது வந்து சேஃப்டி பெல்ட்டுக்கு. ஓகே, அது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஃபிட்டிங் ஆயிடுச்சு. நீ ஏறி உக்காந்து ஏறணும், அவ்வளோதான்.
அதில் ஏறி உக்காந்து ஏறணுமா?
ஆ,
ம்.
மேலே கிளம்ப தூக்கிக்க கையில், கீழே கிளம்ப கிளம்பு மேலே நின்றுக்கோ,
பொட்டி பொட்டி வாட முடியுமாவா?
நின்று அது மேலே வர்றது
அவ்வளோதான்.
நின்றுக்கிறான்ப்பா, மேலே எப்படி வரும் அது?
இதா இரு வரேன், இரு இரு வரேன், இரு.
மேலே மோனு மேலே.
இதை வந்து இப்படி பிடிச்சி இழுத்தா டைட் ஆகிடுது.
சரி, இதுக்கிட்ட இது டைட் ஆகுது கிட்ட, இது மேலே வர்றவா எவா?
ஆ, அது வந்துடுது. இரு, நீ இதை ரெடி பண்ணிக்க ஃபஸ்ட்டு. இது பிடிச்சி அந்த பக்கமும் இதே மாதிரி அமைக்கி பிடிச்சி இழுத்துக்கோ.
இப்போ நம்மளுக்கு எவ்வளோ மீடியமாக அது வச்சுக்கிறான்.
ம், அது மேலே ஏறி உக்காரு, வந்துடுது காலுக்கு, காலையே தூக்கிறது அது.
சரி, மீடியமா அப்படின்னு போகிறோம். அப்படியே காலுக்கு வந்துட்டா
ஆ, நீ மேலே ஏறி உக்காந்து ஃபஸ்ட்டு இந்த சேரில் டைட் பண்ணு, ரொம்ப லூஸ் ஆகுது.
இது
ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு கை போட்டு இதை பிடிச்சி. ஆ, இதே மாதிரி லூஸ் ஆயிடுச்சு. அந்த கிளாம்பு இது இந்த இப்படி நோக்கிட்டேன் பாரு, கேப்புக்கு இதில் இந்த கேப்பை கையில் இழுத்து பண்ணு. இந்த இப்படி பிடிச்சி அப்படி. ம், மேலே ஏறி உக்காரணும், அப்போ தான் வேலை ஆகும்.
மனம் கடிச்சதுல.
அந்த கிளம்பு மேலே கால் வச்சு ஏறு.
என்ன அது தானே?
ஆஹா, அது ஒன்றும் ஆகாது. இப்போ இவ்வளோ நேரம் ஏறி இருந்தோமே நாங்கள் தான்.
அப்படியா?
ம், அது ஏணி போட்டு ஏறி பழகணும். எப்படி வாட்டுறான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். தூக்க இது கை ரெண்டு கையிலும் பிடிச்சி தூக்கிக்கோ.
இது
ஆ, நின்றுக்கோ மேலே நின்று ரெண்டு கையிலும் பிடிச்சி தூக்கு. ஆ, அப்படி.
இதுதான் சேஃப்டிங்க உட்காரத்துக்கு.
ஆ, பெல்ட்டுங்க இது சேஃப்டி பெல்ட்டும் போட்டுக்கலாம். ஆ, இப்போ கால் விட்டு தூக்கு. இது இந்த இதில் அது இந்த பெல்ட்டுக்கு மாட்டுறது.
இந்த பெல்ட்டு இப்படி இருக்கா
ஆ, தோல் சட்டிக்கு மேலே.
மேலே?
ஆ ஆ. இதை பிடிச்சி காலில் பிடிச்சி தூக்கு.
இதெல்லாம் கிரிப் வந்து மரத்துக்கு பிடிச்சிக்குது. ஆ,
ஆ, பிடிச்சிக்குது.
அது என்ன பண்ண தெரியல, ரொம்ப மட்டமாக தெரியுதா நம்மளுக்கு அதுக்கும்.
ஆ ஆ ஆமாம், மரத்தை கையை தொடறதில்ல நீங்கள்.
ஆ ஆ
ஆச்சா, கால் கால் இதில் உள்ள விடு, இங்கே விடு.
எடுங்க. ஆ அப்படியே. ஆ தூக்கு. இதே மாதிரி அதையும் விட்டு தூக்கு. மரத்தை விட்டுற, மரத்தை தொடாத.
மரத்தை விட்டு எப்படி நான் உன்னை எதிர்த்து தூக்காது?
விட்டுரு, நீ மரத்தை விட்டுரு. இது ரெண்டு இங்கே பிடி, ரெண்டு கையும் இங்கே பிடி, இப்படி பிடி.
கீழே சரி சார்,
அது ஜரகாது. ஆ அந்த கை பிடி, அந்த கையும் அதே பிடிச்சிக்க. கிளாம்பை பிடி. மரத்தை விட்டுரு,
எனக்கு டவுட்டாக இருக்குதப்பா.
மரத்தை விட்டுரு, மரத்தை விட்டுரு. அது
கெட்டேங்க தேருது, கெட்டேவும் தேருது.
இது ரெண்டு கையில் ரெண்டு பக்கம் ரெண்டு பிடி. இது
இராப்பா இராப்பா, என்ன
ஆ ரெண்டு பக்கம் ரெண்டு பிடி.
ஆ
உக்காரு
உக்காந்துட்டான்ப்பா.
உக்காரு. டைட் ஆகலை, உக்காரு.
ஆ
டைட் ஆகலை ஒன்றும். இது பிடிச்சிக்க, இது பிடிச்சி இழு, இழுத்துக்க. இப்படி அப்படி இல்லைண்ணா.
ஆ
ஆ புடி, இதை பிடிச்சில நூக்கு. நீ கிட்ட போ மரத்துக்கு, நூக்கு மரத்துக்கு நூக்கு. ஆ நூக்கு அப்படி. அது பிடிச்சி, இது பிடி.
இரு இரு இராப்பா, கொஞ்சம் டெக்னிக்கு தெரியல இன்னும்.
ஆ ஆ
இரு இரு.
நீ ரெண்டு கையில் ரெண்டு பிடிச்சிக்கணும். மரத்தை நீ தொடவே கூடாது,
ம்
மரத்து தொடாது.
மரத்தை தொடக்கூடாது.
மரத்தை தொடக்கணும்.
மரத்தை விட்டுரு. நீங்கள் கம்மியால் தான் நின்றுக்கிற, கீழே விட்ற.
அது கம்மியாக நின்றுதாலும் எங்கள் அழுக்க விட்ற மாதிரி இருக்குது. அக்கா இங்கே பாரு.
இல்லை விழ மாட்டேன் நீ இதை. ஏன்னா இதை ஒரு ரெண்டா கையும் ரெண்டு கையும் இப்படி பிடிச்சி இதில் இந்த ஓட்டை இந்த இங்கே வந்து இந்த ஓட்டை இங்கே வேற. ஆ அதில் ரெண்டு பக்கம் இல்லை.
அப்பா தூக்கப்பா மேலே. இரு இரு, இது கொஞ்சம் டெக்னிக்கோட வரும்.
ஆ அவ்வளோதான். இன்னும் டைட் பண்ணணும். நீ மரத்தை டைட் பண்ணாமல் வராது. அது
இது சரியாக போகுது கேப்பு.
கேப்பே வரக்கூடாது. போய் மரத்தில் முட்டிக்கணும் அது.
இதா
ஆமாம். இல்லை பிடிச்சி கிளம்பு
எப்படி நகருது மேலே?
நகரம்.
ஐயோ ராமசாமி விட்டார. ஆ சரி சரி தள்ளு.
தம்மு எடுக்காது.
ஆஹா தம் எடுக்கும்.
இவ்வளோ நேரம் பண்ணிட்டு தானே வந்தேங்க நாங்கள். நானும் ஏறினோம், வேலை ஏறினோம். இல்லை அப்படி இல்லை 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 இன்னும் கொஞ்சம் இல்லை. ஆ சரி தூக்கி போடு மேலே. இன்னும் கொஞ்சம் இல்லை. இந்த கேப்பு நிறைய இருக்குது பாரு.
இது
ஆ ரெண்டா பக்கம் இழுக்கணும். இதை கண்டுபிடிச்சவர் ஜனாதிபதி கையாலே அவார்டு வாங்கினார். ஆனால் அவ்வளோ பெரிய மேட்ரான்னு தெரில எனக்கும் சந்தேகம். அவன் அரவிந்தனா அதான் கேட்குறான், இது ஒரு மேட்ருன்னு இதுக்கு ஜனாதிபதி கையால் அவார்டு வேறு கொடுத்தாங்களான்னு.
4 6 7 2 4 6 7 2 3. ஆனால் மரத்துக்கு வந்து நல்லா கிரிப் பிடிக்கும், இல்லைன்னு சொல்ல.
இதெல்லாம் மாட்டின்னு உக்காந்துக்க முடியாது.
ஆனால் கொஞ்சம்
ம்.
ரிஸ்க் இல்லாமல் கொஞ்சம் தாராளமாக நல்லா ஒரு இன்னும் ஒரு அடி தாராளமாக இருந்தாங்களே. நீ சொல்கிறது ஓகே.
அவர் ரொம்ப லென்த்து போட்டால் ஸ்டீல் தாங்காது, உடஞ்சி போகும்.
கொஞ்சம் கிட்ட இருந்தால் என்ன பண்ணுது, மரத்தை பிடிக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. இத்தை பிடிக்க வேண்டிய வேலையை காணுமா, எங்கே இருக்குன்னு தெரியல. மரத்தை தான் பிடிச்சின்னு
தொடவே கூடாது மரத்தை நீ. அப்படி தூக்கி போடணும். உக்காரு, நல்லா நல்லா உக்காரு உக்காரு.
நான் உட்காந்து உட்காந்து கீழே
அப்போ டைட் பண்ணு.
என்ன டைட் பண்ணுறது என்ன தெரியல.
சரி, இன்னொரு ஐடியா சொல்கிறேன். நெக்கு நல்லா நெக்கு, நீ நெக்கி வா, மரத்துக்கு நெக்கி வா, வா நெக்கி நெக்க நீ வா.
ம்
இன்னும் நீ உடம்பு நோக்கு.
ம் ஆ
இப்போ இதை விட்டு ரெண்டா பக்கம் இதை பிடிச்சி இழு. நெக்கு நல்லா நெக்கு டைட்டாக பிடிச்சிக்கோ. ஆ இல்லை, ஆ இப்போ உட்காந்து பாரு, டைட் ஆயிடுச்சு. உட்காந்து உக்காரு உக்காரு கீழே உக்காரு கீழே உக்காரு உக்காரு. அப்போக்கும் லூஸாக தான் இருக்குது. உக்காரு, கை எடுத்துரு, மரத்துலேருந்து கை எடுத்துரு, அவ்வளோதான்.
இதான் இதோட சரி.
ஆ இப்போ தூக்கி போடு, காலை தூக்கி போடு, பின்னால் பின்னால் பின்னால். ஆ தூக்க.
அங்கே மட்டும் இருக்குது.
இந்த இது சீரு மட்டும் சீர் சீரு
அதான் நைஸாக தான் ஏறும். அங்கே அங்கே அது அங்கே அது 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 தூக்கு.
தூக்கு, காலை தூக்கு.
ம்
சீரில் மாட்டிக்கிச்சு.
அப்புறம் என்ன பண்ணுறது,
தூக்கு காலில் தூக்கு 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 தூக்கு. ம்
நைஸாக கேட்டாலும் சரியாயிரும்.
அதுக்கு தான் ஏணி போடுறது மேலே. தூக்கு. அந்த ரப்பருக்கு இதில் சீரில் மாட்டுது.
ஆமாம்,
ம் அதை தூக்கி போட்டுக்க மேலே. ம்
இன்னும் ஒரு அடி அரை அடி தான் எகிறோம்.
மரத்தை தொடாத,
மற்ற தோடலன்னா உளுந்து போகிற மாதிரி இருக்குது.
தூக்கி போடு, தூக்கி இன்னும் மேலே போடு.
மற்ற தோட்டலன்னா உளுந்து போகிற மாதிரி இருக்குது.
ஆ மாதிரியே இருக்கும், ஆனால் விழாது. நீ தூக்கி போடு, இன்னும் மேலே போடு. ஆ மேலே போடு, மேலே போடு. ஆ இன்னும் மேலே போடு, இன்னும் தூக்கு மேலே.
அவ்வளோதான் இங்கே.
ஆ உட்காரு உக்காரு உட்காரு கீழே.
ஏய் அப்பா,
டைட் பண்ணு.
இது வேலை ஆகத்தை காணும்.
மரத்தோட நெக்கு, மரத்தில் நெக்கு
எவ்வளோ நக்காது ஒன்றும்
நெக்கிட்டு அதை இழுத்து கிளாம்பையில். நாங்கள் யாருன்னா இவ்வளோ கஷ்டப்படலையே. அதுதான் விஷயம். உங்களால் இந்த புது டெக்னாலஜிக்கு மாறணும்னு நினச்சி கூட பார்க்க முடியல உங்களால். இல்லை தூக்கி போச்சு, மரத்தை ஒட்டாமல் இருக்குது பாரு, அவ்வளோவும் டைட் பண்ணணும் கொஞ்சம். அந்த எவ்வளோ மரத்தை ஒட்டாமல் கேப்புக்குதோ அதை பிடிச்சி இழுத்து டைட் பண்ணணும்.
கிட்ட. ஆ
ஆமாம், உன் பக்கம் இடுப்பு கிட்ட பாரு, அந்த கேப்பு. ஆ இல்லை, அவ்வளோதான். அடி மரத்தில் போட்டதுனால இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏணி மேலே போட்டால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை. உக்காரு, மரத்தை தொடாத, உக்காரு. தூக்கி போட்டு உக்காரணும். அப்படி அடியில் கற்ற தூக்கணும், அடியில் கற்ற தூக்கணும்.
ஆ நின்றுங்க. ஆ டைட் பண்ணுவோன்னா கொஞ்சம் மறுபடியும் லூஸ் ஆயிடுச்சு.
இன்னும் அது டைட் அவ்வளோதான்.
மரத்தில் ஒட்டலை பாரு.
இன்னும் ஓட்டணுமா?
ஆ ஏன்னா கீழே தடிமாக இருக்குது மரம், அதனால் ஸ்ட்ரைட் பண்ணு, கிளாம்பு ஸ்ட்ரைட் பண்ணு. வராது, இடிச்சுன்னு இது இப்படி கிராஸ் ஆகுது பாரு, இப்படி. அவ்வளோதான், வராது அது. அப்படி ஸ்ட்ரைட் பண்ணால் தான் வரும். அப்படி பண்ணணும்.
ரொம்ப ரிஸ்கராக இருக்குது.
மரத்தை ஓட்டு.
என்ன மரத்தை ஓட்டினாலையும்
இல்லை உங்களுக்கு. ஆனால் நீ எவ்வளோ கஷ்டப்படுறியா அந்த அளவுக்கெல்லாம் கஷ்டம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. நாங்கள் பண்ணிட்டோம்.
இது மட்டுக்கு அப்பாடி சரியான ரிஸ்க்குண்ணா.
ஏறு, வாடா வாடா, நீயும் வாடா வாடா.
சொல்லி போறேங்கிறாங்களேப்பா.
கீழே தான் லூஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடிமரத்துக்கு செட் பண்ணுது.
இது
இப்போ என்ன பண்ணோம், இதை லூஸ் பண்ணணுன்னா காலில் பிடிச்சி தூக்கு, தூக்கிட்டியா? இதை பிடிச்சி இழுத்து டைட் பண்ணணும். அது ஒன்றால் முடியாது நினைக்கிறேன்.
இங்கே நிற்கிறது என் கஷ்டம்
உன்னால் ஆகாது இது.
அது எப்படி டைட் பண்ணுறது?
அப்பா. ஆனால் கிரிப்பு வந்து எங்கேயும் தவறாதப்பா.
கிரிப் தவறாது, உக்காந்துக்க நீ, அவ்வளோதான். நீ எதுவுமே பிடிக்க தேவையில்ல.
உட்காந்துக்கிட்டு மேலே ஆ நைஸு மாத்திரை நல்லா நிற்கும்.
நைஸ் மரத்தில் நிற்குமா? நைஸ் மரத்தில் நிற்குமா?
இந்த டெக்னிக் வந்து உன்னை தாராளமாக தூக்கி தூக்கி இப்படி போட்டு
ஆ, அப்படி உக்காந்துக்குது. அதான் இந்த டைம் பிடிச்சிக்குது, அந்த டைம் பிடிச்சிக்குது.
தூக்கி அடிக்கணும்.
ம் இது லூஸ் ஆயிடுச்சு.
இது லூஸ் ஆச்சு.
இல்லை,
போடு அப்படியே மெர்சிக்கு, அவ்வளோதான். ஆ ஏறு அப்படியே, அவ்வளோதான்.
கவர்றது கவர்றதெல்லாம் ஒன்றும் இல்லை, செடியாக நிற்க மாட்டேன்றது எனக்கு.
ஆமாம், கிராஸ் கிராஸாக ஓடுது.
ஆ கிராஸாக கிராஸாக ஓடுது.
ஆமாம், ஏறு,
புடிசாக்கில் ஏன் நிலையாடுற மாதிரி ஸ்டெடியாக நிற்கணும்.
டைட் பண்ணணும். நீ உக்காந்துக்கிற இடத்துல நின்றுக்கோ. ஏறு, நில்லு மேலே, செவிக்க நில்லு, செவிக்க நில்லு. உனா கொஞ்சம் பெல்ட்டு டைட் ஆகிற வேலையும் தூக்கி போடணும். ஆ டைட் ஆகிடுச்சு, மரம் தப்போம்.
மரம் தப்பாச்சு.
ஆ கொஞ்சம் ஸ்ட்ரைட் பண்ணி தூக்கணும். எழுந்து நின்று செவிக்க நின்று தூக்கணும்.
இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யுது எத்தனை பாரு.
மரம்லாம் ஏற முடியாது, வா ஃபெயிலர் அது. வேலை வெட்டி இல்லாத பண்ணுற வேலை இதெல்லாம்.
அது தப்பமாக ஆயிடுச்சு பாரு மேலே.
ஏன்னா சவுக்கமாக என்ன தெரியுமா?
நீ அப்படியே இறங்க.
இல்லை லூஸ் பண்ணுறதுக்கு அது அப்போ தான் லூஸ் ஆகிடும். மறுபடியும் டைட் பண்ணுறது கஷ்டப்படுறேன்னு பார்க்குறேன். ஆ கொஞ்சம் இன்னும், அவ்வளோதான்.
ஆ, இப்போ ஏறு. அதான் அங்கே தான் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது என்ன. ஆ ஏறு.
வாங்கடா அப்படிங்க என்ன வேலைங்களா இருந்தா ஏய் என்ன இது?
தூக்கு மேலே ஒன்றா
இன்னும் மேலே தூக்கியா?
ஆ
தூக்க. பாவம் எவ்வளோ வருஷம் உட்காந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிக்குவாங்க, நீ ஒரே நிமிஷத்தில் கோவம் வருது உனக்கு, என்ன பண்ணுறது? ஆ, எவ்வளோ வருஷம் உட்காந்து கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சிக்குவாங்க.
ஆ டைட்டாக இருந்தால் முன்ன லூஸ் பண்ணு, அந்த மாதிரி லூஸ் பண்ணு.
தூக்கு மேலே
ஆஹா
தூக்க.
தூக்கியா?
எல்லாம் ஆகுதில்ல ஆகுதில்ல.
ஆ சரி சரி.
இந்த வெயிட்டு வேற
ஆ சரி, அப்படியே இறங்கு.
விரல கேமரா மாதிரி
முக்கியான போய் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையே.
ஏறு ஏறு அப்படியே, அவ்வளோதான்.
எங்கே யாருது இந்த வெயிட்டு வேறு ஜாஸ்தி. காலில் தூக்க முடியல, கால் புண்ணாயிடுற மாதிரி இருக்குது.
ஆமாம், கால் வெயிட். நீ ஏன் பின்னால் போடணும், நீ முன்னால் போட்டு வச்சுருக்கிற.
எது
நீ காலு பின்னால் இன்னும் வெளியே போ, வெளியே.
இங்கேயா?
ஆ அங்கே, ஆ அங்கே
அதான் வெட்டுது, அதான் வெட்டுது, கால் வெட்டுது
ஏ மகர
அதான் ரவுண்டு ரப்பர் கொடுத்துக்கிறாங்களே.
தெரியுமா?
பாருங்க.
சித்தாப்பா பெரியப்பா ரோபோ ஆகிட்டார்.
அதுதான்
டைட் பண்ணாத,
ஆ
மரத்தில் நெக்கின்னு டைட் பண்ணு, லூஸ் ஆகும். இப்போ
அவங்க
இப்போ தள்ளு, அதை அமுத்தின்னு தள்ளு.
இழுத்துக்கோ இழுத்துக்கோ, கிட்ட கிழுத்த இழுத்துக்கோ. அமைக்கல
அமுத்தியாதா இது? ஆ அமுத்தி இல்லையா?
இல்லை இல்லை,
உனக்கே இல்லையா?
பாங்கடா பிடிங்க.
தூக்க, இடுப்புல இருக்கிறத தூக்க.
உனக்கே இல்லையாதா?
இங்க ரெண்டு மரம் ஏறிக்குவாங்க போக.
ஆ இடுப்புல இருக்கிறத தூக்க.
எப்பா இது எப்படி ஏறுறாங்கன்னு நம்ம உட்காந்து பார்த்துன்னு சொல்லிப்பேன்.
ஆ வா போதும், இன்னும் கொஞ்சம் கூட டைட் பண்ணிருக்கலாம். ஆ
கால் கையில் வெட்டி போட்டு தெரியுமா நீ?
வெட்டுறதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே ரப்பர் இருக்குது.
ஆ
நீ ரப்பரில் காலை வைக்கல, நீ இரும்பு மேலே காலை வச்சுன்னுக்கிற. ரப்பர் இருக்குது பக்கத்தில்.
ஐயாப்பா
அது இடுப்பு கட்ட தூக்க, இடுப்பு கட்ட தூக்க இறங்கிடுவேன்.
ஏ இதெல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு செட் ஆகாத இருக்குண்டு.
ஆஹா சுத்தமாக ஆகாது.
இங்கே உக்காந்துக்கிறதுக்கு இது சரியா போச்சா?
ஆ
இரு இன்னொரு டெக்னிக்கு. இந்த
சேஃப்டிக்கு தான் இது. ஆனால் இதுலலாம் ஏற முடியாது அவங்களால. சரி.
ஏதோ ஒரு மரம் ரெண்டு மரம் வீட்டுக்கு ஏறுறாங்க பாரு, அவங்களுக்கு லைக்
ஆ அவங்களுக்கு யூஸ் ஆகும்.
10 மரமெல்லாம் ஏறணுன்னா நடுக்கூர் ஆகிடும்.
இன்னொன்று, நம்ம கொஞ்சம் தெளிவாக்கிற ஆளுங்க ஏறலாம்.
ஆமாம். ஆ கண்டிப்பாக.
தெளிவு இருந்தால் கூட என்ன ஆகுதில்ல.
கொஞ்சம் அப்பப்போ அட்ஜஸ்ட் டைட்டாக ஆச்சா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படி ஏறலாம்.
ஆ ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
இவங்களாலலாம் முடியாது அது.
பாண்டிச்சேரிக்காரன்னு ஏறிடுவாங்க,
ஆ
ஆ
பாண்டிச்சேரிக்காரன்னு ஏறிடுவாங்க.
எந்த ஊரில்
பாஞ்சு
ஏய், எந்த ஊருக்காரராக இருந்தாலும் தெளிவாக்கணும்.
இருந்தாலையா தெளிவாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும்.
போ.
அது நின்று சரி.
நீ இடுப்புல இருக்கிறத தூக்க நேரம் சைன்னு இறங்குது பாரு. அது அதெல்லாம் அமுக்க வேண்டியதே இல்லை,
இதை பார்த்தே.
வராது.
இதுதான் பிரேக் அடிச்ச மாதிரி இருக்குது. ஆனாக்கா.
அண்ணன் கீழே வரமாட்டாரு கேரண்டி. அது
அதான் அங்கேயே உக்காந்துக்கிறாரு, கால் தான் உருவிடுச்சு.
கால் ஒரு.